Hi friends, welcome to Sakthiskitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பாவக்காய் வத்த குழம்பு தாங்க நம்ம செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு பூச்சி வயிற்றில் வந்து சின்ன சின்ன பூச்சி வந்து கிளியர் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம மெடிக்கலில் தான் டேப்லெட்ஸ் வாங்குகிறோம். அதாவது என்ன சொல்கிறது, அந்த பூச்சி நம்ம வந்து இயற்கையாகவே நம்ம வந்து சாகடிக்கலாம். இந்த பாவக்காய் சாப்பிட்றதால அந்த பூச்செல்லாம் இறந்துரும். மாதத்தில் 20 நாள் ஸ்வீட் சாப்பிட்டோன்னா அட்லீஸ்ட் ஒரு மாதத்தில் 2 முறையாச்சும் பாவக்காய் சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருக்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ பாவக்காய் நான் இந்த மாதிரி கொஞ்சம் திக்னஸாகவே நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அப்போ தான் இந்த கசப்பு வந்து போகாமல் அப்படியே எண்ணெயில் வறுத்தாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம இந்த மெத்தடில் செய்யும்போது அதோட கசப்பு அதிகம் தெரியாமல், ஆனால் அதோட கசப்பு மெல்லும்போது மட்டும்தான் தெரியும். அந்த கசப்பே தெரியாமல் நம்ம சாப்பிட்ணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் சாப்பிட்றதே அது வந்து வேஸ்ட். இது நம்ம ஒரு மருந்தாக தான் நம்ம எடுத்துக்கிறோம். இது வந்து அந்த கசப்பு தெரியணும். அந்த குழம்பு ஃபுல்லாக பரவாமல், அந்த கசப்பு பரவாமல் அந்த பாவக்காய்க்குள்ளே அந்த கசப்பு இருக்கும். நம்ம வயிற்றுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் அந்த கசப்பு ரிலீஸ் ஆகும். அந்த மெத்தடில் நம்ம செய்யலாம். இப்போ பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் 2 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், 2 பூண்டு போட்டு நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டு கலர் சேஞ்ச் ஆனதும் ஒரு 20 சின்ன வெங்காயம் உரித்து முழுசாகவே சேர்த்துக்கலாம். இதை நம்ம அரைச்சி தான் செய்ய போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் ஆனியன் சேர்த்துக்குங்க. இது கூடவே 2 கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா நீங்கள் அந்த வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு, போதும் இந்த அளவுக்கே. இப்போ நான் 2 தக்காளி சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு எத்தனை தக்காளி இஷ்டமோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. இந்த தக்காளியும் நல்லா வதங்கட்டுங்க. இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து நம்ம ரூம் டெம்பரேச்சருக்கு ஆறட்டும். நம்ம ஆறினதும் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சிக்கலாம். ஃபைனாக அரைச்சிட்டு திரும்பவும் நம்ம வந்து பேனில் ஒரு 7-8 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. நல்லெண்ணெய் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லெண்ணெய் டெய்லி 2 ஸ்பூனாச்சும் நீங்கள் சேர்த்துக்கங்க. நான் சொல்கிறது அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போது நான் நல்லா திக்னஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன் இந்த பாவக்காய். அப்போ தான் ரொம்ப ஃப்ரை ஆகாமல் ஒரு பாதி குக் ஆகும். அதோட மெடிசன் தன்மை சுத்தமாக அழியாமல் நல்லா இருக்கும். இப்போ இதே எண்ணெயிலே நம்ம போட்டு வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கினா போதும். ரொம்ப கிறிஸ்பியாக தயவுசெய்து வதக்காதீங்க, அதில் சத்துக்கள் எல்லாம் அழிஞ்சிரும்.
இப்போ அந்த ஃப்ரையான பாவக்காய்லாம் ஒரு பவுலில் மாற்றிட்டு அதே எண்ணெயில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த வெந்தயம் கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் மிளகு ஒரு 6-7 மிளகு அளவுக்கு சேர்த்துக்கிட்டு இதை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்சி வச்ச விழுதை நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகட்டும். இப்போ 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க மிளகாய்த்தூள். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கண்டிப்பாக நீங்கள் வதக்கணும். அப்போ தான் அந்த குழம்போட டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். மிக்சி ஜாரை கழுவி அதில் இருக்கிறத கொஞ்சம் சேர்த்து ஊற்றிட்டு இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நான் 2 வாரம் அளவுக்கு நான் வச்சுப்பேன், கெடவே கெடாது. நல்லெண்ணெய் நிறைய ஊற்றி செய்கிறதால ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போனதும் ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். புளி உங்களுடைய புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதோட தேவையான அளவு தண்ணி, அதாவது உங்களுக்கு இந்த குழம்போட கன்சிஸ்டன்சி எப்படி வேணும் அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க. எனக்கு இவ்வளோ திக்னஸ் போதும். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இதை க்ளோஸ் பண்ணி சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணால் அப்பா பார்த்தீங்களா, அந்த நல்லெண்ணெய்லாம் பிரிஞ்சு அந்த பச்சை வாசனைலாம் போய் இப்போ வந்து எந்த காயுமே இல்லைன்னா கூட நீங்கள் இப்படியே கூட சாப்பிடலாம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச பாவக்காய் சேர்த்துக்கலாம். இந்த பாவக்காய் வந்து இந்த ஸ்டேஜில் சேர்க்கும்போது குழம்பு ஃபுல்லாக கசப்பாகாமல் அந்த பாவக்காயில் அப்படியே இருக்கும், சத்துக்கள் அப்படியே இருக்கும். நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பு அவ்வளோவா தெரியாது. இப்போ இதை பாவக்காய் போட்டுட்டு ஒரே நிமிஷம்தான் மூடி வைக்கணும், அவ்வளோதான், எடுத்துடணும். ஏன்னா அதுலேயே ஆஃப் பாயில் நம்ம வேக வச்சிட்டோம் இல்லையா எண்ணெயில். இப்போ இந்த குழம்புல சும்மா ஒரு நிமிஷம் இருந்தால் மட்டும் போதும், அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you so much. Thanks a lots your love and support.